வணக்கம். நம்ம வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம சேனல்ல வந்து பார்த்துருப்போம். பட் இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்ரீ சக்கரத்தை பத்தின ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ சக்கரம் வந்து ஒரு கோபுரம் மாதிரி இருக்கு. இது வந்து ஐயாட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சிவாய நமய்யா. இது வந்து பார்த்தீங்கன்னா மேருமகன் சொல்லுவாங்க, ஸ்ரீ சக்கரம் சொல்லுவாங்க.
சரிங்க.
எக்கோணம் சரி பண்ணி கொடுக்கறத ஸ்ரீ சக்கரம்.
சரிங்க.
என்ன எப்படி இருந்தாலும் இதை போய் வச்சுட்டு காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, இப்படி எல்லாத்துலேயும் வந்து ஆதிசங்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம் வச்சிருக்கிறாங்க.
ஓகேங்க. சரிங்க. சரிங்க.
சோட்டானிக்கரை பகவதி அம்மன், மூகாம்பிகை கோயில், எங்கெங்க ஸ்ரீ சக்கரம் இருக்கோ அங்கெல்லாம் பெண்களுக்கு ஆசி கிடைக்கும்.
ஓகேங்க. ஓகேங்க. சரிங்க.
பெண்களுக்காண்டி வந்து பெண்களுக்கு ஆசி வேணும். இன்னைக்கு பெண்கள் ரொம்ப பெண்கள் கஷ்டப்படுறாங்க செய்யறாங்கன்னா ஸ்ரீ சக்கரத்தை வழிபடுங்க, மேல்முகம் வச்சு பூஜை பண்ணுங்க, உங்களுக்கு உடனடி பலன்.
சரிங்க. ஓகேங்க. ஓகேங்க.
தீராத எப்படி சொல்லுவாங்க, தீராத கஷ்டம் மன வருத்தம் அப்படின்னா இதோடைய பலனை என்னன்னு கேட்டீங்கன்னா சரியில்லாத சரி பண்ணி கொடுக்கறதே ஸ்ரீசக்கரம்.
சரிங்க. சரிங்க. ஓகேங்க.
அந்த இடத்துல அம்பாள் பேசுவாங்க.
ஓகே.
நீங்க கரெக்டா ஒரு 27 நாள் 30 நாள்லாம் பூஜை பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா எந்த சாமிக்கு ஸ்ரீசக்கரம் வைப்பாங்கன்ற மாதிரி எந்த சாமியும் கும்பிட்டுக்கலாம், எந்த அம்பியையும் கும்பிட்டுக்கலாம்.
சரிங்க. கும்பிட்டுக்கலாம். சக்தி பீடத்துல இந்த மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா?
சக்தி பீடத்துல இருக்கிறது இந்த மாதிரி தான். ஒரு சக்தி பீடம் உருவாக நம்ம பெண்கள் தான் சக்தி பீடம்.
ஓகே ஓகே. ஓகேங்க.
பெண்கள் தான் சக்தி பீடத்தை உருவாக்க முடியும்.
சரிங்க.
ஒரு மனைவி எப்படியோ ஒரு தாய் எப்படியோ அவங்க தான் சக்தி உருவாக்க முடியும். ரெண்டு பேரும் முக்கியமே.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
நம்ம இந்த கண் வேணுமா இந்த கண் வேணாம்னு சொல்ல முடியாதுல்ல, ரெண்டு கண் வேணும், மனைவி வேணும் தாய் வேணும்.
ரெண்டு கணமும் வேணும். கண்டிப்பா.
அப்படி அதே இது வந்து நம்ம வீட்டு பெண்மணிகள் ஒரு மேல்முகம் வச்சு பூஜை பண்றாங்க, ஒரு சக்தி பீடத்தை வச்சு வீட்டுல வச்சு பூஜை பண்றாங்க.
சரிங்க. சரிங்க.
நம்ம இப்போ சாமி படம் அத்தனை படம் வைக்கும் போது சக்தி பீடம் வச்சு பூஜை பண்ணும்போது தொழில் சாணம் சிறப்பா இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி வந்து யாருக்கு ஒரு கண் சொல்லுவோம்ல, பெரிய திருஷ்டி கண் திருஷ்டின்னு சொல்லுவாங்க, அந்த இது வராது.
ஆமாங்க. சரிங்க.
சாமி அனுகிரகம் பேசிக்கிட்டே இருக்கும். ஒரு குலதெய்வம் இல்லை, சாமியை பார்க்க முடியல வைக்க முடியல, ஸ்ரீசக்கரை வச்சு பூஜை பண்ணுங்க. ஐயா ஆதிசங்கரே வச்சு எல்லாத்தையும் உருவாக்கி எத்தனை அம்பால உருவாக்கி இருக்கிறார்.
கண்டிப்பாங்க. நிறைய சக்தி பீடத்தை வந்து உருவாக்கியிருக்காரு.
யாரு உருவாக்க, ஆண்கள் உருவாக்காத ஆதிசங்கரே உருவாக்குற மாதிரி சக்தி பீடம்னா வளர்ந்து போய்கிட்டே இருக்கும்.
சரிங்க.
அந்த மாதிரி சக்தி பீடம் நேர்முகம்னு சொல்லுவாங்க. வச்சு பூஜை பண்ணுங்க.
ஓகே.
எங்கிட்ட ஒரு அரை கிலோல இருந்து மேக்சிமம் ஒரு 400 கிராம்ல இருந்து இது வரைக்கும் ஒரு 5 கிலோ வரைக்கும் நான் கொடுத்துருக்கிறேன்.
சரிங்க. சரிங்க.
இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 பீஸ் நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
ஓகேங்க.
எல்லா இடத்துலையும் எல்லா ஊருக்கும் சக்தி பீடம் கொடுத்துருக்குறோம்.
ஓகேங்க.
ஆனால் கொடுத்துக்கிட்டு இருக்கவங்கலாம் வந்து விசேஷமாக தான் இருக்கிறாங்க.
ஓகேங்க.
யாரும் எந்த குறையும் இல்லை.
சுபிட்சமா இருக்காங்க.
சுச்சமானதை காட்டியும் ரொம்ப நிறைஞ்சிருக்காங்க. அவங்க ஒரு 10-20 பேருக்கு ஒத்தாசை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
Okay okay.
அந்த அளவுக்கு தான் நம்ம கொடுத்தவங்க எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க.
எவ்வளோங்க வருது?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 750 ரூபாயில இருக்குங்க.
ஓகேங்க.
நம்ம 750 ரூபா சின்ன சைஸு. அது பிறகு நம்ம வெயிட்டை பொறுத்து எவ்வளோ வெயிட் இருக்கிறோ கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2500 ரூபா கணக்கு பண்ணி கொடுப்போம்.
ஓகே. சரிங்க.
அது வந்து உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறீங்க. சொல்லுங்க. நீங்கள் உங்களுக்கு 4 நாள் 5 நாள் உங்க கையில் வந்து சேர்ந்துருவீங்க. நம்ம சாதாரணமாக கொடுத்துருப்பதில்லை. மற்ற பொருள் வாங்கினா சாதாரணமாக எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம கோயிலுக்கு பிரத்திங்க தேவி யாகம் நடத்துகிறோம், யாகத்தில் வைப்போம்.
சரிங்க. ஓகே.
வாராய் கோயிலுக்கு அஷ்டவராய் மகாய் வாராய் யாகம் நடத்துகிறோம்.
சரிங்க சரிங்க.
யாகத்தில் வச்சு தான் பூஜை பண்ணி கொடுக்குறோம். வெறுமா நம்ம அப்படி யாரும் கொடுக்கறதில்ல.
ஓகேங்க.
அமாவாசை பௌர்ணமிக்கு இது கொடுக்குறோம், பஞ்சமிக்கு நாங்கள் கொடுக்குறோம். யாருக்கு சொல்லுங்க அந்த மாதிரி நாங்கள் பண்ணி தரோம்.
நீங்கள் அந்த ஃபோன் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இந்த ஸ்ரீ சக்கரத்தை வந்து நீங்கள் வீட்டுக்கு வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணிருக்கோம். அது எல்லாமே செக் பண்ணி பாருங்க. இது போன்ற அடுத்த ஒரு வீடியோ உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிவாய நமः.